Welcome to another video guys. என்ன பெராக்கில் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் காய்ஸ். என்னன்னு சொன்னால், இன்றைக்கு காலையில் வெளிக்கிட்டு ஒரு இடத்தை பார்க்க வந்திருக்கிறேன். அந்த இடம் வந்து dancing house Prague அப்படின்னு தான் பேர். கூகுளில் வந்து நாலு தசம் அஞ்சு கூகுள் ரேட் விழுந்திருக்கு. டூரிஸ்டுக்கான இடம் ஒன்று போட்டிருக்கு. ஸோ அதனால் இந்த இடத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கும் அந்த இடம் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் வந்திருக்கிறேன். dancing house, அந்த பில்ட் அந்த பில்டிங்கோட பேர் dancing house. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன், என் பக்கத்தில் தான் இருக்குது. இதுதான் காய்ஸ் அந்த dancing house, இந்த பில்டிங். ஸோ இது நான் பின்பக்கம் இருக்கிறதால உங்களுக்கு ஒரு பக்கம் தான் தெரியுது. நான் முன்பக்கம் போய் அந்த dancing house ஏன் அந்த பேர் வந்தது, அந்த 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 ஹவுஸ் dancing house எப்படி இருக்கும்னு முன்பக்கம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த dancing ஹவுஸுக்கு முன்னாலே இப்படி ஒரு ஒரு இடம் இருக்குது. பாலத்துக்கு கீழே இப்படி போகிற நதி ஒரு இடம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், போட் ஹவுஸ், ரெஸ்டாரண்ட், ஹோட்டல். இதுக்குள்ளே ரூம் இருக்குது, நாங்கள் புக் பண்ணலாம். ஹோட்டல் தான் இது. மற்றது இன்னொரு விஷயம் நான் பார்த்தேன், இதில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது. இந்த நதிக்கு நடுவில் ஏதோ ஒன்று கட்ட போகிறாங்க. நான் நினைக்கிறேன் அதுவும் டூரிஸ்ட்டுக்காகத்தான். பாலமாக இருக்காது. ஏன்னா பாலம் இங்கே ஒரு பாலம் இருக்கிறதால அங்கேயும் ஒரு பாலம் இருக்குது. ஸோ பாலமாக இருக்காது, ஏதோ அது ரெஸ்டாரண்ட்டுகள் டூரிஸ்ட்டுகள் வந்து போகிறதுக்கு இடம் அப்படி ஏதோ தான் கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது. நாங்கள் அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த dancing house அப்படின்ற அந்த பில்டிங்கும் இருக்குது. இந்த பில்டிங்க்கு dancing house அப்படின்னு ஏன் பேர் வந்ததுன்னு சொன்னால், இங்கே பெராக்கில் வந்து ஃபேமஸான ரெண்டு டான்சர்ஸ் இருந்தவங்களாம், ஒரு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். அவங்களோட ஞாபகார்த்தமாக தான் இந்த dancing house அப்படின்ட்டு பேரை வச்சுருக்கிறாங்க. அவங்களோட பேர் தான் அதுக்கும் வச்சுருக்கேன். அவங்களோட பேர் எனக்கு உச்சரிக்க தெரியாது, அதால் நான் அவங்களோட பேரை சொல்லையில். அந்த இடம் பில்டிங்கு பேர் dancing house மறைக்குதுன்னு நினைக்கிறேன். என் பின்னால் தான் இருக்குது. மற்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த தலைக்கு மேலே ஒரு ரவுண்டாக இருக்குது, இந்த அந்த பில்டிங்கு மேலே ஒரு ரவுண்டாக இருக்குது. இந்த பில்டிங் ஒரு ஆணும், இந்த பக்கத்தில் ஒரு பில்டிங் இருக்குது பாருங்க, அதில் இப்படி ஒரு வளைவான ஒரு இடம் இருக்குது. அது வந்து பெண்ணிட இடையாம், இடுப்பாம். ஸோ இது பெண்ணும், அது பக்கத்தில் இருக்க ஆணும், அந்த வளைஞ்சு இடுப்பு வளைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கிறது ஒரு பெண்ணும், அங்கால நேராக இருக்கிற ஒரு ஆணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த architecture கட்டியிருக்கிறாங்க. டான்ஸ் ஆடுற மாதிரியே இருக்குதாம். அதனால தான் இந்த இடத்துக்கு dancing house. நீங்கள் அந்த ஜன்னல்கள்லாம் பார்த்துட்டீங்கன்னா தெரியும், அந்த ஜன்னல் வந்து வெதருக்கு ஏற்ற மாதிரி கலர்கள் மாறுமாம். நீலம், பச்சை, மஞ்சள் அப்படின்னு கலர்கள் மாறுமாம் வெதர்களுக்கு ஏற்ற மாதிரி. அதாவது சூரியன் இந்த ஒளி படுற நேரம் சில நேரம் அது கலர் மாறதாம். அப்படியாக தான் அந்த architecture செஞ்சுருக்கிறாங்க. நான் இப்போ உங்களுக்கு தூரத்துலேருந்து காட்டுறேன், கிட்டையும் போய் ஒருக்கா அந்த பில்டிங் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். கீழே போய் காய்ஸ் அந்த போட்டுக்கு பக்கத்தில் இருந்து பார்ப்போம், இந்த போட் எப்படி வடிவாக இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னு சொன்னால் இந்த போட்டுக்குள்ளே உள்ளே இப்போ ஆட்கள் இருக்கிறாங்க, ரெஸ்டாரண்ட் ஒன்று நடந்து கொண்டு இருக்கு. ஸோ இதுக்குள்ளே ரூம்ஸும் இருக்குது, நாங்கள் புக் பண்ணலாம். இது போட்டிங் ஹோட்டல். நான் கிட்ட போய் அந்த போட்டையும் காட்டிட்டு உங்களுக்கு அந்த நதியையும் உங்களுக்கு காட்டுறேன். இது பாலத்துக்கு கீழே காய்ச்சி, இப்போ இதுக்கு மேலே தான் நான் நின்றேன். இப்போ பாலத்துக்கு கீழே வந்திருக்கிறேன். இது ஒரு போட்டிங் ஹவுஸ். இது செக் ரிபப்ளிக்கிட ஃப்ளாக் பறக்குது பாருங்க. இது ஒரு போட்டிங் ஹவுஸ், இதையும் புக் பண்ணலாம். நான் இதில் ரேட்டிங் பார்த்தேன்னா கொஞ்சம் ஹை ரேட்டாக தான் இருந்தது, அதால் தான் நான் இதை புக் பண்ணல.
நான் இந்த போட்டிங்கை பார்த்துட்டு இந்த dancing house இந்த பில்டிங்க்கு கீழே போய் நின்று dancing house பில்டிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே காய்ஸ், இப்போ இதுக்கு மேலே காய்ஸ் ரெஸ்டாரண்ட் இருக்குது, கஃபே ஷாப் இருக்குது, சின்ன ஷாப்பிங் மால் ஒன்று இருக்குது. இப்போ நான் அதுக்குள்ளே போக விரும்பலை, ஏனெண்டா அதுக்குள்ளே போய் டைம் ஆகிரும். நான் இந்த dancing house பில்டிங்கை தான் பார்க்க வந்தேன்னா ஓகே பார்த்துட்டேன், நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற Prague வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும் காய்ஸ். இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன் காய்ஸ். பெராக்கில் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Then see you, bye bye.